மழை வெள்ளம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ தண்ணி நிற்கும்னு சொல்லல, அது எவ்வளோ தாக்குமெண்டே சொல்லல. அவ்வளோ பெரிய குளியல் இருக்குது பாதையில்.
ஸோ யாழ்ப்பாணத்தையும் காரைநகரையும் இணைக்கக்கூடிய மிக ஒரு முக்கியமான ஒரு பாதையாக வந்து இந்த பாலம் இருந்து கொண்டு வருது இவ்வளவு காலமும்.
ரோட்டு நீளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரலை வந்து அடக்கி இருக்கிறான். ஸோ வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் karainagar பாலத்தில் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து காரைநகருக்கு வந்து மக்கள் போய் வரணும் அப்படின்னு, யாழ்ப்பாணத்திலிருந்து வர மக்கள் காரைநகருக்கு போய் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாலத்தில் தான் வந்து போக முடியும். ஸோ இது கனகாலமாக வந்து உடைஞ்சு இருந்த ஒரு பாலம். இன்றைக்கு தான் இதை போட தொடங்கி இருக்கிறாங்க. அதாவது மேலே வந்து இந்த பாதையை செட் பண்ணிட்டு மறுபடியும் மேலே வந்து காபட் போட்டு கொண்டிருக்கணும். ஸோ பின்னால் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கும் வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஸோ அதில் நிறைய பேர் நின்று அங்கால வேலை செய்த ஆட்கள் நிற்கணும். அவங்களோட கதை கேளுன்னு சொன்னால் போய் கதைப்போம். அங்கால வந்து எவ்வளோ தூரம் பாதை போடுறாங்களோ தெரியல, போயிட்டு பார்க்கலாம். பட் இதைத்தான் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டணும் பண்ணியிருந்தேன். என்னென்னு சொன்னால் இது முக்கியமான ஒரு பாதை வந்து 82 அப்படின்னு சொன்னால் தெரியும். யாழ்ப்பாணத்துலேருந்து காரைநகருக்கு போய் வர ரோட்டு, இது ஒன்று முக்கியமான ரோட்டு. இது பார்க்கலாம், அங்கால போயிட்டு வேலைகள் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு.
ஸோ யாழ்ப்பாணத்தையும் காரைநகரையும் இணைக்கக்கூடிய மிக ஒரு முக்கியமான ஒரு பாதையாக வந்து இந்த பாலம் இருந்து கொண்டு வருது இவ்வளவு காலமும். ஸோ இவ்வளோ காலம் வந்து இந்த பாதையில் எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் வந்து தடைப்படையில், அதாவது போக்குவரத்து தடைப்படையில் எல்லா நேரமே வந்து இந்த பாதை புழக்கத்தில் தான் இருந்து கொண்டு வருது. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பாதையில் வந்து எந்த தடையும் போடப்படவில்லை. பாதை வந்து போக இந்த பாலத்தை வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி இடைநிறுத்தப்படையில்லை. இப்போ வந்து இந்த பாதைகளுடைய திருத்தப் பணிகள் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதாவது இந்த பாலத்தினுடைய பாதை பக்கத்தில் இருக்கக்கூடிய வீதி வந்து செப்பனிடப்பட்ட அப்படியோ காப்பெட் வந்து போட்டிருக்கு மேலே. இன்னும் பாதைக்கு வந்து போட இருக்குது. அதை தவிர இங்கால வந்து எவ்வளோ தூரங்கள் செய்யப்பட்டிருக்குதோ தெரியலை. அங்கால போய் பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ தூரம் வந்து ஃபுல்லாக போடினமோ இல்லாட்டிக்கு பாதியில் இடம் நிறுத்தினமோ தெரியலை. நான் நினைக்கிறேன் இது ஒரு மிக நீளமான ஒரு பாதை, இந்த கடலுக்கு நடுவால் போகிற பாதை. கேர்னர்லேருந்து யாராவது இங்கால வரணும் அப்படியோ இல்லாட்டிக்கு இங்கேருந்து karainagar போகிறது இந்த பாதையால் வந்து ஊர்காவத்துறை கூட போகலாம் இதால் போயிட்டு. ஸோ இது வந்து ஊர்காவத்துறை போகிறாக்களுக்கு கூட ஒரு முக்கியமான ஒரு பாதையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் ஊர்காவத்துறை போகணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தால் சுற்றி நெடுந்தூரம் பயணித்து போக வேண்டிய ஒரு நிலைமை தான் இவ்வளோ காலமும் இருக்குது.
ரோட்டை பார்த்தாவே தெரியுது வந்து இது ஃபுல்லாக போட போகிறாங்க. இந்த வீதி முழுவதுமே வந்து இந்த பாலம் முழுவதுமே வந்து காபட் போட போய் நம்ம போல தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த முழு பாதையுமே வந்து மேலே அந்த காபட் போடுறதுக்காக வந்து முதல்ல கீழே ஒரு கிரவல் ஒன்று போட்டு வந்து அதுக்கு மேலே இந்த தாரெல்லாம் போட்டு ரோலர் வந்து ஓடுவாங்க. அதுக்கு மேலே தான் இந்த தாரை வந்து தார் பாதை வந்து போடுறது, காபட் பாதை வந்து போடுறது. நான் நினைக்கிறேன் இந்த பாதை வந்து முழுக்க போடுறாங்க அப்படின்னு. நாங்கள் தொங்கல் மட்டும் போய் பார்க்கலாம். உண்மையாக வந்து இது ஒரு நல்ல விஷயம். யாழ்ப்பாணத்தில் இருந்து இங்கே காரைநகருக்கு வர மக்கள், இல்லாட்டி காரைநகரில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற மக்களுக்கு எல்லாமே நல்ல விஷயம். நிறைய பேர் மீன் வாங்க வார ஒரு பாலம் இது அடிக்கடி. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ வந்து அதில் ஆட்கள் தான் நிற்கிறாங்க. அடிக்கடி மக்கள் வந்து இதால் வீதியால் போகக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அடிக்கடி வந்து மீன்கள் வந்து வாங்கி கொண்டு போகிற ஒரு பாலமாக தான் இந்த பாலம் உலக காலம் இருக்குது. இந்த பாலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெப் லைன் போட்டிருக்கிறாங்க. இது வந்து இரண்டமடையிலேருந்து வர தண்ணி என்ன அந்த லைனுக்கு தான் இது போட்டவங்க. பட் இங்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டாங்களோ தெரியல. இந்த ஒரு பாலம் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டில் எல்லாம் நிறைய கண்டுகள் வளர்த்தவங்க. அதாவது வந்து இந்த கடலில் வரக்கூடிய ஒரு தாவரம் கொண்டு கொண்டு நிறைய கண்டுகள் வச்சவங்க. அதெல்லாம் ஒரு கொஞ்சம் வளர்ந்துட்டுது. உண்மையாக வந்து இந்த மலைக்கு தான் இனித்தான் நான் அதை நல்லா வளரும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பாலம் ஃபுல்லாக வைக்கல, பாலத்தின முடிவிலையும் பாலத்தின கடைசிலையும் ஒரு கொஞ்சம் இதுகள் வச்சவங்க. அதெல்லாம் நிறைய வளர்ந்துட்டுன்னு சொன்னால் இந்த பாலத்தால் வந்து போய் வரைக்கும் இயற்கையாக வந்து இயற்கையான ஒரு இடத்தால போயிட்டு வர மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் உண்மையாக அதை பார்க்குறதுக்கு. எங்கட மண்டதீவில் இருந்து நாங்கள் நயினாதீவுக்கு போய்க்குள்ள இருக்கக்கூடிய பாலம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் அழகாக. இங்கே கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் வளர்ந்து நிற்கிது. இதெல்லாமே வச்சு வளர்த்தது தான். மேலே வளர்ந்து நிற்கிறதெல்லாம் மீன்களுக்கு நல்ல, மீன்களுக்கெல்லாம் நிறைய மீன் பெருக்கிறதுக்கெல்லாம் இந்த தாவரங்கள் ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்லுவாங்க. பாலத்துக்கிட்ட போயிட்டோம். அங்கே வந்து பாலத்தின் கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வரை ஒன்று இருக்குது. கார்னருக்கு வந்து கார்னர் உள்ளவங்களோட அன்புடன் பழ வைக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு வரை ஒன்று போட்டுக்கிறாங்க. எல்லா மதங்களுமே விடப்பட்டு தான் இந்த காபட் வந்து போடப்பட்டிருக்குது. ஸோ மதவுக்கு மேலே நான் நினைக்கிறேன் அதுக்கு மேலே வேறு செய்முறைகள் இருக்கும் அப்படின்றது தார் போடுறதுக்காக. ரோட்டு நீளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்த விரல்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம் கொண்டு வந்து நிறைய நிறைய இருக்கு என்ன. ஸோ இப்போ நினைக்கிறேன் தான் இதை போட்டிருக்கிறோம் போலடாக்கு. இந்த ரோட்டு நீளத்துக்கே வந்து இந்த விரல்கள் வந்து கொண்டு வந்துருக்கு. இதுக்குள்ள தான் அந்த தாரை போட்டு காய்ச்சிட்டு இதுக்கு மேலே ஊத்துறவங்க. அது இந்த ரோட்டு ஃபுல்லாக கிடக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல வந்து நல்லா வச்சு எரிச்சிட்டு தான் இந்த விரலை தான் அப்படி ஏற்றிட்டு வந்து இங்கே ஊற்றுறது. ஸோ அப்படித்தான் நடந்திருக்கு. இந்த ரோட்டு நீளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விரலை வந்து அடக்கி இருக்கிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் கார்னரில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்ந்த சந்தி தாண்டி கார்னர் டிப்போ அங்கால வந்து கார்னர் கோவளத்துக்கிட்ட அங்கால போகிற மட்டுமே வந்து சரியான பாதை வந்து என்ன சொல்கிறது, சரியான ஒரு மிக மிக ஒரு டேஞ்சரான ஒரு பாதை. அது தண்ணி மழை வெள்ளம் இல்லாமல் இருந்தால் அவ்வளோ தண்ணி நிற்குமான்னு சொல்லல, அது அவ்வளோ தாக்குமெண்டே சொல்லல. அவ்வளோ பெரிய குழியல் இருக்குது பாதையில். நாங்களும் எங்களோட காணொலியில் நிறைய போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படியாப்பட்ட வீதி தான் அங்காள வீதி. இது போடுறதை விட உண்மையாக வந்து அங்காள வீதி வந்து திருத்தப்பட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து நிறைய மக்களும் இருக்கிறாங்க.
நாங்களே வந்து போன முறை காணொலி எடுக்க போய்க்குள்ள வந்து சரியான வெள்ளம் அங்கால நின்றது. சில சில இடங்களில் வீதிகளுக்கு நடுவுக்கு வந்து காலு, அதாவது எங்கள்ட முழங்காலுக்கு மேலே வந்து ஆகக்கூடிய இடங்கள் கூட அந்த வீதிகள்லேயே இருந்தது. அவ்வளோ பெரிய குன்றும் குழியுமா இருந்த ஒரு பாதையாக தான் நாங்கள் வளர்ந்தலைக்கு அங்கால இருக்கக்கூடிய பாதை வந்து இருக்குது கேனருக்கு. ஸோ அந்த பாதையும் போட்டு கொடுத்தா வந்து அதில் போய் பஸ்ஸுகளுக்கும் இல்லாட்டி அதில் போகிற வர ஆட்களுக்கும் வந்து உண்மையாக ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இப்போ நாங்கள் காரைநகர் வளந்தலை சந்தைக்கிட்ட வந்துட்டோம். இதோட வந்து காரைநகர் பாலம் முடிவடையுது. ஐயா அப்படி வந்து எறியக்கூடாது. நீங்கள் சாப்பிட எறிஞ்சிங்கன்னு சொன்னால் சூழலுக்கு, சுற்றுப்புற சூழலுக்கு வந்து நல்லதில்லை. ஸோ இது வந்து காரைநகர் பிரதேச அன்புடன் பிரதேச வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இது மட்டுமே வந்து திருத்த வேலைகள் வந்து இப்போ நடைபெற்றிருக்குது. அங்கால வந்து போடுறாங்களோ போடலையோ தெரியல. பட் இங்கால இருக்கக்கூடிய பாதையை வந்து உண்மையாக போட்டாங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயமா இருக்கும் எல்லாருக்குமே. அங்கால என்ன போய் பார்ப்போம், நாங்கள் அங்கால போய் பார்ப்போம்.
சொல்லுங்க, இந்த கடல்கள் எப்படி தண்ணி முதண்டது கிடக்கண்டு
ஆனால் இந்த உண்மையாக வந்து இதெல்லாம் வந்து கோடை காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வற்றி போய் தான் இருக்கும்.
இன்னும் வந்து
இப்போ தான் இது தண்ணி இவ்வளோ இருக்கே ஒழிய கோடை காலங்களில் நல்ல நல்ல வளர்ச்சியாக இருக்கும், வறட்சியாக இருக்கும் இந்த இடங்கள்.
ஒழிக்க
இப்போ இந்த மழை பெய்ததை விட அப்படியே வெள்ளம் அப்படியே நிற்கிது. இங்கால காட்டுங்க, இங்கால எல்லாம் கூட வெள்ளங்கள் நிற்கக்கூடிய பகுதிகள் இல்லை. ஸோ நாங்கள் அங்கால இப்போ போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் அங்கால வந்து பாதைகள் வந்து போட தொடங்கல, இனிதான் போட போயின்னு முதலிகள் இந்த அலுவலகம் முடிச்சுட்டு சும்மா வந்து அங்கால தான் மிக முக்கியமான பாதை, போட வேண்டிய பாதை. இப்போ நாங்கள் மறுபடி திரும்பி வந்து பொன்னாலைக்கு பொன்னாலை பக்கம், அதாவது கார்னர்லேருந்து பொன்னாலைக்கு போகக்கூடிய பாதையில் வந்து மறுபடியும் வந்து திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது காரைநகர் அந்த வளர்ந்த சந்திக்கு போகிறதுக்கு முன்னே அந்த பாலம் முடிகிற இடத்தோடைய வந்து நிப்பாட்டி இருக்கிற வேலைகளை. உண்மையாக வந்து இந்த பாலம் போடுறது உண்மையாக ஒரு நல்ல விஷயம் தான். என்னென்னா மழைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இதுக்கால வந்து பெரிய புயல்களை அடித்தா மேலே வெள்ளம் வரக்கூடிய ஒரு வீதியாக தான் இந்த வீதி இருக்குது இவ்வளோ காலமும். ஸோ போன முறை கூட அந்த போன வருடத்தில் கூட டிசம்பரில் பெய்த மழைக்கும் அடித்த புயலுக்கும் வந்து மேலே தண்ணி அந்த பாலத்தின் தரையோட வந்து தண்ணி தர தட்டி கொண்டிருந்த வெள்ளம் அவ்வளோத்துக்கு வந்து கடல் தண்ணியாக தான் இருந்தது. ஆனால் வந்து இது என்னென்னு சொன்னால் அதே அளவுக்கு தான் இந்த பாதை வந்து போடப்பட்டிருக்குது. உண்மையாக வந்து அதை விட நிறைய உயர்த்தியெல்லாம் போட இல்லை. ஸோ அதால் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது வந்து என்னென்னு சொன்னால் போட்ட பாதைக்கு மேலால் வந்து தண்ணி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது உண்மையாக. ஸோ பார்க்கலாம், அந்த உண்மையாக வந்து இது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
இதெல்லாமே வந்து எங்களை இவங்க வச்சு வளர்த்தது. உண்மையாக வந்து இதை பார்க்கக்குள்ள ஒரு இயற்கையான பாதைகளால் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஒரு சின்ன சின்ன கன்றுகளாக இருந்தது, இப்போ நல்லா வளர்ந்துட்டுது. இதை மிட்டி வேர் தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடலுக்குள்ளே மட்டும்தான் வளரும். இந்த வேர்கள் வந்து மேலே நிற்கும். உண்மையாக வந்து மீன், அதாவது மீன், இறால், நண்டு இதுகள் வந்து பெருகிறதுக்கு நல்ல ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் காற்று அடிச்சிருக்குது. அங்கால நாங்கள் போய் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் நிறைய பேர் மீன் விற்று கொண்டு இருக்கு நம்ம அங்கால பாலங்களில் நாங்கள் வரைக்கும் காட்டி கொண்டு வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் போயிட்டு என்ன மீன் விற்கிறாங்க, என்ன இறால் விற்கிறாங்க, அப்போ என்னென்ன விற்கிறாங்க, இவ்வளோ விலை போகுது அப்படின்றது அவங்கள்ட்ட நேரடியாக போய் கேட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து பொன்னாலைக்கும் காரைநகருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இது என்ன பொன்னாலை சந்தியில் நிற்கிறோம். ஸோ இதுக்கு அங்கால இருக்கக்கூடிய பாலத்தை தான் அப்படியே புனரமைப்பு செய்திருக்கணும். மேலே வந்து காப்பர் ரோட்டு போடுறாங்க. ஸோ அங்கால வந்து விரல்கள் எல்லாம் வச்சிருக்கணும் பாதுகாப்புக்காக. ஆனால் நடுவில் வந்து இந்த கயிறுமே கட்டாமல் தான் அந்த விரல்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் பாதுகாப்புக்கு வந்து ரெண்டு பேரை விட்டுருக்குறாங்க.